அதனால் அம்மா சொன்ன மாதிரி இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அதே போல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னது போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த காலத்தில் அழிவுன்றதே கிடையாது. ஒரு அமைதி பூங்கான்றது ஒரு முக்கியம். ஒரு மக்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தருவது ஒரு அரசாங்கத்தோட கடமை. ஆனால் இன்றைக்கி இல்லை. அது மாதிரி இன்றைக்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அதே போல் போதை வஸ்துக்கள், அதே போல் வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, இதை மாதிரி சர்வசாதாரணமாக தமிழ்நாடு ஆயிடுச்சு. லஞ்சம் லாவண்யம் எல்லாம் தலைவிரித்தாடுது இன்றைக்கி. அது அப்படி இருக்கிற சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு அமைதி பூங்காவாக உருவாக்கி மக்கள் வந்து நிம்மதியாக அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து புரட்சித் தலைவி அம்மா வந்து ஏற்படுத்தி, இரும்பு கரம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த வில்லும் இருக்கணும் தில்லும் இருக்கணும், அது ரெண்டுமே உள்ள ஒரு தலைவினா நம்முடைய புரட்சி தலைவி அம்மா தான். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீ தப்பு பண்ணியா சட்டத்தின் முன் எல்லாம் சமம், all are equal before law, நீ தப்பு பண்ணியா உள்ளே போ அப்படின்றதுக்கு எவ்வளோ உதாரணம் சொல்ல முடியும். அந்த மாதிரி சொன்னதுனால தான் ஜாதி கலவரம் இல்லை, மத கலவரம் இல்லை, இன கலவரம் இல்லை, எந்த கலவரம் இல்லாமல் தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா இருந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்குமா? ஒரு வட்டச்செயலாளர் போய் இன்றைக்கி போய் ஒரு ஸ்டேஷனில் போயிட்டு இன்ஸ்பெக்டர் இல்லை ஒரு ஏசியை மிரட்டி தப்பு பண்ண அக்யூஸ்ட்டை வந்து வெளியே கொண்டு வர முடியும்.